தமிழகத்தை பொறுத்த மட்டும் இந்த மூன்றெழுத்து என்பது நமக்கு ஊறி போன ஒன்றுதான். நான் என்ன தெரியும், பெரும் பொருள் உடைமைன்னு சொன்னால் பரவாயில்ல, அது என்ன பேரருள் உடைமைன்னு எதுக்காக சொல்லுகின்றார்? நாமே போய் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு பணத்தை வாங்கிட்டு ஐயோ என்னமோ தெரியல வாங்கிட்டு வந்தேன் எனக்கு பயன்படவே இல்லை அப்படின்னு புலம்பிகிட்டே இருக்கலாமோ? பாருங்க, என்ன அந்த எட்டு குணங்கள் மிக முக்கியமானது. நாம் பொருள் ஈட்ட வேண்டும் என்றால் கிரகஸ்த வாழ்விலே இப்போ நம்ம நல்லபடியாக வாழ்ந்துன்னு இருக்கோம். இப்படி இருக்கும் பொழுது அந்த பொருளை ஈட்டுவதற்கு திருப்பி எட்டு போடுறோம், இன்னொரு எட்டு பாருங்க, எட்டு நம்மளை விடாது போல் இருக்கு. முன்னாடியே உணர்வோர் உரிமம் பெறுவதற்கு ஒரு எட்டு போட்டோம். இப்போ சிறந்த முறையிலே பொருளை ஈட்ட வேண்டும் என்றால் அதற்கு ஒரு எட்டு போடணும். ஆக மொத்தம் ஒன்று மட்டும் தெரிஞ்சிருது, நாம் சரியான முறையிலே விபத்தில்லாமல் எதை ஒன்றும் செய்ய வேண்டும் என்றால் நம்ம எட்டு போட்டுட்டே இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சிருது. பாருங்க என்னென்ன குணங்களுக்கு முருகன் அதிபதியாக இருக்கிறார்னு இது பரிமேலழகர் சொல்றார். இந்த எட்டு குணங்கள் என்னென்னு பாருங்கோ. தன்வயம், தூய உடம்பினாதல், இயற்கை உணர்வினாதல், முற்றும் உணர்தல், இயல்பாகவே பாசங்களில் நின்று நீங்குதல், பேரருள் உடைமை, முடிவில்லாத ஆற்றல் உடைமை, எட்டாவதாக வரம்பில் இன்பம் உடைமை. பாருங்க, இது வந்து ரொம்ப அழகானது. அடுத்தது இன்பத்தை நோக்கி நாம் செல்ல போகின்றோம் என்பதற்காகவே எட்டாவது குணமாக இன்பத்திலே வந்து நிறுத்துகின்றார். பாருங்க, அவ்வளோ அழகு இதெல்லாம். நம்ம த ஐயோ தமிழை பற்றியும் முருகனை பற்றியும் பிரிக்கவே முடியாது, பேசிகிட்டே இருக்கலாம். அருணகிரிநாதர் அப்படி மொழிந்திருக்கின்றார். என்ன பாருங்கோ, தன் வயநாதல் என்னது? தான் யார் என்பதை கேள்வி எழுப்ப வேண்டும். ஒரு பொருளை நாம் பெற வேண்டும் என்றால் அது நம்ம யாருன்னே தெரியாம, நம்ம இடுப்பளவே தெரியாம நம்ம போய் பேண்ட்டு வாங்குவோமா? வாங்குவோமா? வாங்க வாய்ப்பு இருக்கா? இல்லை. நம்ம த இந்த அளவு தெரியாமல் அந்த அளவு தெரியாமல் போய் நம்ம எதாவது வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கோ? இல்லை. துணிகள் வாங்க வேண்டும் என்றால் நமக்கு அளவு தெரிந்திருக்க வேண்டும். அதுபோல எந்த பொருளை பெறுவதாக இருந்தாலும் நாம் யார் என்ற கேள்விக்கான விடையை நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். தன் பயத்தனாதல் அப்படின்னு என்னது? நான் யார் என்று தெரிந்திருக்க வேண்டும் முதலாவது. இரண்டாவது பாருங்கோ, தூய உடம்பினாதல். என்ன பண்ணணும்? கிரகஸ்த வாழ்க்கையில் இருக்கும், புருஷனாகவோ பொண்டாட்டியாகவோ மாமியார் மாமியார் அண்ணா தம்பி, இது மாதிரி பல ஸ்தானங்கள் இருக்கு இல்லையா? அதில் நாம் தூய உடம்போடு இருக்கணுமா? உடம்ப நல்லா பார்த்துக்கணுங்கிறார். பாருங்க, இது வரைக்கும் எல்லாத்துலேயும் மோட்சத்தை குறித்து பேசியிருந்துட்டு இதில் என்ன சொல்றார்? ஏன் பொருள் ஈட்ட போகிறோம், கிரகஸ்தனாக இருக்கும், புருஷனாக இருக்கணும், பொண்டாட்டியாக இருக்கணும், ஒத்துன்ட்டோம், அக்னிக்கு முன்னாடி சாட்சி சொல்லி ஒத்துட்டு இருக்கோம் இல்லையா? நம்ம சத்தியம் பண்ணியிருக்கோம் இல்லையா? அப்போ அதன்படி வாழணும். என்ன பண்ணணும்? நாம் உடம்பை நல்ல முறையில் பார்த்துக்கணும், தூய உடம்போடு இருக்க வேண்டும் என்பது இரண்டாவது குணமாக சொல்லுகின்றார். மூன்றாவது பாருங்கோ, இயற்கை உண உணர்வினாதல். இயற்கையை புறந்தள்ளக்கூடாது, இயற்கையை புறந்தள்ளக்கூடாது. அப்போ நான் வந்து பணம் பெற வேண்டும் என்ற காரணத்திற்காக இந்த பூமியை அழித்தாவது, பஞ்சபூதங்களை அழித்தாவது நான் பொருள் ஈட்டி விடுவேன்னு பண்ணக்கூடாது. இதனால் ஏற்படக்கூடிய லாப நஷ்டங்கள் என்ன? நான் வந்து ஒரு இடத்துல எங்கள் வீட்டு ஆற்று வாசலில் இருக்கக்கூடிய குப்பையெல்லாம் ஒழுங்காக கொண்டு போய் கொட்டாமல், யாருக்கும் தெரியாமல் பின்பக்கமாக தோட்டத்தில் போய் அந்த பிளாஸ்டிக்கை பூரா எரிச்சிட்டா யாருக்கும் தெரியாத?
அரசுக்கு வேண்டால் வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நாம் செய்யக்கூடிய தவறுகள் எல்லாத்தையும் சுவாமி பார்த்துட்டு இருக்காரு இல்லையா? அப்போ என்ன இந்த இடத்துல அந்த புகையை போட்டு போட்டு இயற்கையின் மீது நமக்கு என்ன இருக்கணும்? நட்பு இருக்கணும். அதான் சொல்கிறேன், என்னது? இயற்கை உணர்வினாதல். நம்ம இயற்கையோடு உணர்ந்திருக்க வேண்டும். நம்ம இப்போ காசு வேணுங்கிறதுக்காக இயற்கையை அழிக்கக்கூடாது அப்படிங்கிறது மூன்றாவது. நான்காவது பாருங்கோ, முற்றும் உணர்தல். இப்போ முற்றும் துரத்தல் இல்லை, முற்றும் துரத்தல் இல்லை. என்னது? எதிர்க இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், ஆணவம், கன்மம், மாயை, இதெல்லாம் என்னென்ன நிறைய மூன்று விஷயங்கள் நமக்கு நிறைய இருக்குது. தமிழகத்தை பொறுத்த மட்டும் இந்த மூன்று எழுத்து என்பது நமக்கு ஊறி போன ஒன்று தான். என்ன தெரியும்? அன்பு, நிறைய பக்தி, நிறைய சொற்கள் இருக்குது. ஒருமை, எல்லாத்துக்கும் என்னது? மூன்று சொற்கள் தான், மூன்று எழுத்துக்கள் தான் இருக்கு இல்லையா? அது மாதிரி முற்றும் உணர்தல்னா என்ன? இந்த பொருளாகப்பட்டது இறந்த காலத்திலே கிடைத்தது, இச்சமயம் என்னிடத்திலே இருக்கிறது, இது எப்படி என்னிடம் வந்ததோ, இறந்த காலத்திலிருந்து எப்படி என்னிடத்திலே வந்ததோ அது போலவே எதிர்காலத்திலே இந்த பொருளாகப்பட்டது அழிந்துவிடும் என்பதை உணர்ந்திருக்க வேண்டும். நம்ம வாங்குற பொருள் நம்மகிட்டயே வாழ்நாள் முழுக்க இருக்கமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இது எதை சொல்லுகின்றார்? இந்த ஆன்மா வந்து இந்த இந்த உடம்பை வந்து சட்டையா போட்டுன்னு இருக்குல்ல, இந்த உடலாகப்பட்டது அழியக்கூடிய தன்மை கொண்டது என்பதை உணர்ந்து நம்ம பொருள் வாங்கணுமா? பாருங்க எவ்வளோ அழகு பாருங்க. ஐந்தாவது என்னது? இயல்பாகவே பாசங்களில் நின்று நீங்குதல். ரொம்ப ஆசைப்படாமல் இருங்கோ. ஒரு பொருள் வாங்குறோன்னா ஆஃபரில் வாங்கி ஆகணும். எனக்கு ஒரு பொருள் கிடைக்கணும்னா திருட்டுத்தனத்தை பண்ணியாவது போய் எப்படியா டேக்ஸ் மிச்சம் பண்ணி பணத்தை அள்ளி போட்டுறது, எக்ஸஸ் ஹெச்ஆர்ஏ நிறைய போட்டு அதை போட்டு இதை போட்டு என்ன பண்ணிவிடுவா, ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டை வச்சாவது நான் என்ன பண்ணி ஆகணும், திருட்டுத்தனமாக வரியை ஏய்ப்பு செய்ய வேண்டும். இல்லை இப்படி பில்லு அட்ஜஸ்ட் பண்ணி போடுறது, ஜிஎஸ்டியை அப்படி மிச்சம் பண்ணுறது, அதையெல்லாம் நாம் எப்பொழுதும் செய்து கொண்டே இருக்கின்றோம். என்ன சொல்றார்? இயல்பாகவே பாசங்களில் நின்று நீங்குதல். நம்ம என்ன பண்ணணும்? அந்த பாசம்னா என்ன? அந்த ஆணவம், கன்மம், மாயை தான். அதை குறித்து நீங்கக்கூடிய குணத்தை நாம் தெரிந்து நாம் வை குணத்தை வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு ஐந்தாவது சொல்றார். ஆறாவது பாருங்க, பேரருள் உடைமை. எப்படி நம்மள்கிட்ட அருள் இருக்கும்? முருகப்பெருமான் தான் நம்மள்கிட்ட வந்து அருளை கொடுக்க வேண்டும். அதற்காகத்தான் நம் பொருளை ஈட்டுகின்றோம். அப்போது நம்மிடத்திலே பொருள், பெரும் பொருள் உடைமைன்னு சொன்னால் பரவாயில்ல, அது என்ன பேரருள் உடைமைன்னு எதுக்காக சொல்லுகின்றார்? அப்போது மனிதர்களாக அருள்னா என்னது? மனிதர்கள் என்ன கூடிய என்ன மாதிரியான அருளை தர முடியும்னா, எவ்வளோ அழகு பாருங்கோ. இப்போது ஒரு பொருளாகப்பட்டது நான் சம்பாதிச்சு அது எனக்கும் என் குடும்பத்திற்கு மட்டும் அது பயன்படுமானால் அதற்கு அன்பு பொருள் என்று பொருள். அந்த பொருள் என்ன இருக்கு? அன்பு இருக்கிறது அப்படின்னு பொருள். சரியா? இதுவே நான் ஈட்டக்கூடிய பொருளாகப்பட்டது என் குடும்பம் மாத்திரம் அதிலே பயனடையாது, மொத்த சமூகமும் பயனடையும். அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் என்ற எண்ணம், எனது குடும்பம் என்ற எண்ணம் தாண்டி இந்த உலகமே நன்றாக இருக்க வேண்டும் என்று கருதி நாம் ஒரு பொருளை ஈட்டும் பொழுது அந்த பொருளிலே மருள் இல்லாமல் அருள் நீடித்திருக்கும். அதான் என்ன சொல்றாரு, பேரருள் உடைமை. நாம் எந்த பொருளை ஈட்டினாலும், நாம் என்ன சம்பாதிச்சாலும் சரி, அதிலே பொதுநலம் கலந்திருக்க வேண்டும். இது அனைவருக்குமான பொருளாக இருக்க வேண்டும். அதுக்கு ஒரு சிந்தனையாவது இருக்கணும். என்ன சுவாமி, அப்போ எல்லாருக்கும் நான் ஊருக்கு போலா கொடுத்துட்டு வெறும் உட்காந்துருக்குவா அப்படின்னா, படிப்படியாக அதை குறித்த சிந்தனையிலாவது நாம் என்ன பண்ணணும், எகுதி குதிச்சு அப்பப்போ சிந்திச்சு பார்க்கணும். என்னது நான் என்னதுன்னு என்ன பண்ணக்கூடாது, அடிச்சுட்டு எப்போ பார்த்தாலும் உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு ஆறாவதை சொல்லுகின்றார். ஏழாவது பாருங்கோ, முடிவில்லாத ஆற்றல் உடைமை. அது ஆற்றல்னா என்ன? முடிவில்லாத ஆற்றல்னா என்னது? நமக்கு இருக்குமா முடிவில்லாத ஆற்றல்? முருகனுக்கு இருக்கலாம் முடிவில்லாத ஆற்றல், ஆதியும் அந்தமும் மற்றவனவன். அப்போ நமக்கு இருக்கு. இது என்னவா, நாம் இந்த பொருள்களை எல்லாம் ஈட்டும் பொழுது நமக்கு ஒழுக்கக்கேடாக நடப்பதற்கு பல வாய்ப்புகள் ஏற்படுமாம். அதில் நாம் போய் மாட்டிக்காம நாம் ஆற்றலை செயல்படுத்தி, நமக்கு ஆசை என்ன பண்ணுவோம், மக்கள் ஊர் பூரா நமக்கு கொடுத்துட்டே இருப்பா பயங்கரமா, இதை பண்ணுங்கோ அதை பண்ணுங்கோ, என்ன பண்ணுவா, நமக்கு ஆசையை காண்பித்து கொண்டே இருப்பார்கள். நாம் அதிகமாக அதுக்கு என்ன பண்ணணும், ஆற்றலை நாம் முடிவில்லாத ஆற்றலை கொடுக்க கொடுக்க கொடுக்கத்தான், நம்ம எஃபர்ட்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில், போடத்தான் நாம் ஒழுக்கமாகவே இருக்க முடியும். அதனால தான் என்ன சொல்றார், முடிவில்லாத ஆற்றல் உடைமை என்று ஏழாவதை சொல்லுகின்றார். எட்டாவது, வரம்பில் இன்பம் உடைமை. என்னவா, நாம் பெறக்கூடிய அனைத்து பொருள்களும், நாம் பெற பெறக்கூடிய அனைத்து பொருள்களும் நமக்கு என்ன மாதிரியான பண்பை கொடுக்க வேண்டும், இன்பத்தை கொடுக்க வேண்டும். நாமே போய் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு பணத்தை வாங்கிட்டு ஐயோ என்னமோ தெரியல வாங்கிட்டு வந்தேன் எனக்கு பயன்படவே இல்லை அப்படின்னு புலம்பிகிட்டே இருக்கலாமோ? புலம்புறதுக்காகவா இவ்வளவு நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் பணத்தை சம்பாதித்து பொருளை வாங்கி முருகப்பெருமானுடைய அருளுடன் நாம் இந்த பொருளை வைத்துக்கொண்டு புலம்பலாமோ? அப்போ ஏதேனும் ஒரு சிறு தவறு இருந்தாலும் பரவாயில்ல, முருகப்பெருமானின் அருளுடனே அந்த பொருளாகப்பட்டது நம்மிடத்திலே வந்திருக்கிறது. அந்த மருளை நீக்குவதே நம் கடமை. அப்போ அந்த மருளை நீக்க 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 அங்கே என்ன மாத்திரம் மட்டும்தான் இருக்கும், ஒருமையான நடுநிலையான பக்தி மாத்திரம்தான் இருக்கும். அதுதான் இன்பம் என்று சொல்லுகின்றார். அப்ப நான் எட்டாவது என்ன, வரம்பில் இன்பம் உடைமை. பாருங்கோ, நான் என்று யார் என்று தெரிந்திருக்க வேண்டும். இரண்டாவது, நம் உடம்பை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். இயற்கையின் மீது நமக்கு கரிசனம் இருக்க வேண்டும். மூன்று விஷயங்களை குறித்த உணர்தலும் நமக்கு இருக்க வேண்டும். அப்புறம் இந்த பாசங்கள்னு சொல்லக்கூடிய அதை அதை விட்டு வரக்கூடிய நமக்கு பண்பு இருக்க வேண்டும். பேரருள், வெறும் பொருள் மட்டும் இல்லை, அருளுடன் கூடிய பொருள் நம்மிடத்திலே வைத்திரு வைத்திருப்பதற்கான பண்பு இருக்க வேண்டும். முடிவில்லாத ஆற்றல், ஒழுக்கத்தை கடைபிடிப்ப கடைபிடிப்பதற்கு முடிவில்லாத ஆற்றல் நம்மிடத்திலே இருக்க வேண்டும். எட்டாவதாக, இதையெல்லாம் வைத்து பெறக்கூடிய பொருளாகப்பட்டது நமக்கு இன்பத்தை தரும் வண்ணமாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். அப்போ எப்படிப்பட்ட அருளை கந்தர் அனுபூதியிலே கேட்கின்றார் முருகப்பெருமானிடத்திலே, குரு புங்கவ என் குண பஞ்சரனே.